தலைவர்களுக்கு வணக்கம். மானம் கெடுப்பாரை, அறிவை கெடுப்பாரை, மண்ணோடு வைத்த கலப்பாரை, வானம் உள்ளவரை வையகம் உள்ளவரை யார் என்று மறப்பார் பெரியாரை. அந்த பெரியார் ஐயா நாம் இல்லாவிட்டால் நாம் இந்த தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. ஏனென்றால் பகுத்தறிவு சிந்தனையை மூட நம்பிக்கையும் ஒழிப்பதற்கு மிக மிக அல்லும் பகலும் அயராது உழைத்த ஐயா அவர்களுக்கு வணக்கம். அவரை தொடர்ந்து உலக நாடுகளெல்லாம் பறைசாற்றி கொண்டிருக்கும் ஐயா வீரமணி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அவர்கள் வழியாக வந்த அண்ணா அவர்களுக்கு வணக்கம், கலைஞர் அவர்களுக்கு வணக்கம், இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட திமுக கழகத்தின் மாநில மாநில சிறப்பு பேச்சாளர் ஐயா வள்ளிமைந்தன் உள்பட்ட அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோபால் ஐயா பாசறையை தொடங்கி பத்து ஆண்டுகள் முடிந்துவிட்டது. ஆனால் இந்த மக்கள், இந்த பதிவுள்ள மக்கள் அறிவு பெற வேண்டும், படித்தறிவு பெற வேண்டும், நல்ல கல்வி பெற வேண்டும் என்பது நோக்கத்தோடு தான் இதை தொடங்கினார். மற்ற ஒன்று இங்க வேடிக்கையாகவோ வினோதத்துக்காக தொடங்கவில்லை. ஆனால் இந்த பக்கத்து இந்த பகுதி மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. நாளடைவில் நாளடைவில் மாணவர்கள் குறைந்து கொண்டே போய்விட்டார்கள். இது பெற்றோர்கள் தான் காரணம். பெற்றோர்கள் ஏன் எதுக்கு என்று சிந்திக்கவில்லை. சிந்தித்திருந்தால் வருங்காலத்தில் பெரும் அறிஞர்களாகவும் புலவர்களாகவும் கவிஞர்களாகவும் மாவட்ட ஆட்சியாளரும் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இந்த பகுதியில். இதை பயன்படுத்த தெரியாத இந்த மக்கள், இந்த பகுதி மக்கள் ஏன் என்று நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்போம். பத்தாண்டு முடிந்துவிட்டது. திரும்பவும் இந்த பாசறை கூட்டம் சனிக்கிழமை சனிக்கிழமை நடந்து கொண்டிருக்கும். அதனால் தயவு செய்து இந்த பகுதி மக்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள், பிள்ளைகளை அனுப்புங்கள். நாங்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்கள் என்பது பெருசு அல்ல. ஏன் இதை சொல்கிறேன் என்றால் கடவுளுக்கும் நமக்கும் பகை இல்லை. கடவுளை வைத்து மற்றவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். படிப்பறிவு கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை நாம் நமக்கு அறிவுறுத்த தான் இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்குது. அதனால தயவு செய்து ஐயா கோபால் ஐயா இவ்வளவு தன்னுடைய முழு ஊதியத்தையும் முழு பணத்தையும் இதுக்காக செலவிட்டு தன்னுடைய உழைப்பை செலவிட்டு செய்கிறார். அவருக்கு இதுக்கு பின்னால் எந்த வருமானம் வர கிடையாது, பல பக்க பலன் வர கிடையாது. அதனால் அவருடைய கருத்தை ஏற்று பகுதி மக்களும் அதை சார்ந்த பிள்ளைகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஐயா அவர்கள் இந்த உழைப்புக்கு வீட்டில் வீட்டில் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததால குடிக்க தெரியாது. ஆனால் அதெல்லாம் மீறி எந்த வீட்டிலும் ஒத்துக்க மாட்டாங்க இது போல செய்யறதுக்கு. ஆனால் இதை செய்தே முடிக்க வேண்டும் செய்த ஐயா அவர்கள் சிறப்பாக நூறு ஆண்டு காலம் கடந்து வாழ மனமாற உளமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.